Viruthunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பலத்த சூறை காற்றோடு பெய்த கனமழையால் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்தன. சிதம்பராபுரம் கிராமத்தில் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேலாக விவசாயிகள் வாழை பயிரிட்டுள்ளனர். இந்நிலையில் அந்த பகுதியில் பலத்த சூறை காற்றோடு கூடிய கனமழை பெய்தது. இதனால் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்தன. மேலும் சேதமடைந்த வாழை மரங்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஐயாயிரம் ஒரு ஆறாயிரம் ஏக்கரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் மரம் வரைக்கும், பத்து பத்து இருபதாயிரம் மரம் வரைக்கும் காற்றுல நேற்று பெஞ்ச மழைக்கு அடியாயிடுச்சு. ஆனால் அந்த காய் இப்போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கீழே தான் போட வேண்டி வரும். ஆனால் ஏதோ அரைக்காய் முக்கால் காய் இருந்தாலும் கூட ஏதோ விலைக்கு போட்டு இது பண்ணிக்கலாம். இது விலைக்கு போகிற மாதிரி இல்லை. இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் வெட்டுறதுக்கு. அதுக்குள்ளே காற்றுல அடிபட்டு போச்சு. ஏன்னா ஏதோ கவர்மெண்ட்லேருந்து பார்த்து ஏதோ ஒரு மானியம் மாதிரி கொடுத்தா ஏதோ கொஞ்சம் விவசாயிங்க தப்பிக்கலாம். இல்லாட்டி ரொம்ப நஷ்டமாகுது.
கனமழை வந்து இருக்கிற வாழையெல்லாம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் இருக்கும். மா மரமே வந்து ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் மரத்துக்கு மேலே சாஞ்சிருச்சு. அது வந்து வெட்டுற நிலமையில இல்லை. அதனால் வந்து அதுக்கு நீங்கள் எதாவது பார்த்து கவர்மெண்ட்டு பார்த்து கொடுக்கணும் சார், ஏதாவது மானியமாக பார்த்து.